நம்ம ஊரில் எங்கள் வீட்டில் வச்ச பொங்கல் போன வீடியோவில் பார்த்தீங்க. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சிங்கப்பூரில் நடந்த பொங்கல் கொண்டாட்டத்தை பற்றி. நாம் நம்ம வீட்டில் கொண்டாடுற பண்டிகைகளுடைய சிறப்பு தெரியணும்னா இந்த மாதிரி வெளிநாடுகளில் பல மொழி பேசி பல நாடுகள்லேருந்து வந்து தங்கி இருக்கிற மக்களோட போய் இருக்கும்போது நம்ம ஊர் பண்டிகையை கொண்டாடிட முடியுமான்னு நினைக்கிற சூழல் வரும்போது தான் நமக்கு உண்மையிலேயே பண்டிகைகளுடைய அந்த கொண்டாட்டத்துடைய அர்த்தம் புரியும். எல்லாருக்கும் எப்பவும் சொந்த நாட்டுக்கு வந்து பண்டிகைகளை கொண்டாடுற வாய்ப்பு கிடைச்சிடுறது இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்திய மரபுடைமை நிலையம், லிட்டில் இந்தியாவில் இருக்கிற இந்தியன் ஹெரிட்டேஜ் சென்டர். சிங்கப்பூரில் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறதுனால நம்மளுடைய பாரம்பரியமும் பண்டிகைகளும் அப்பப்போ கொண்டாடப்பட்டு நினைவுபடுத்தப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பொங்கல் கொண்டாட்டம் என்னைக்கு நடக்கிறதா இருந்ததோ அதுக்கு முத நாள் இந்த இடங்களுக்கு போய் இதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அந்த ஊரில் இருந்த என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தங்க சொன்னாங்க, இந்த மாடெல்லாம் இப்படி இங்கே கட்டி போடுறதுனால தான் என்னுடைய பிள்ளைகளுக்கு இப்படி மாடு இருக்குது, மாடுலேருந்து தான் பால் வருது அப்படின்னெல்லாம் எனக்கு சொல்ல முடிஞ்சுது அப்படின்னு. நாம் சென்னையில் இருந்தாலும் வாசலில் பானை வச்சு ஒரு கிராமத்து ஸ்டைலில் பொங்கல் கொண்டாட முடியுது. ஆனால் இந்த ஊரில் பாருங்கள், பானை மேலே பஞ்சை வச்சு பொங்க பானையை ரெடி பண்ணியிருக்காங்க. பொங்கலுக்கு ஒரு வாரம் முன்னாடி நான் இங்கே போயிருந்தப்போ இந்த ஏற்பாடுகளை பார்த்தேன், ரசித்தேன். ஆனால் நாம் இங்கேயே இருக்கிறதா இருந்தால் எப்படி நம்ம ஊர் பொங்கலை மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு எனக்கு ஒரு பக்கம் மனசில் தோணிக்கிட்டே இருந்தது. ஒருவேளை இந்த மாதிரி எண்ணங்களுடைய வெளிப்பாடாக தான் இந்த ஏற்பாடுகள் ஆரம்பிச்சதோ என்னவோ. சரி, இவங்க பொங்கலை எப்படி கொண்டாடினாங்க, singapore பொங்கல் கொண்டாட்டம் எப்படி இருந்ததுன்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த ஊர் மினிஸ்டர்ஸ் சில பேரையும் இந்த விழாவுக்கு அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. யாரெல்லாம் வந்திருந்தாங்கன்னு அவங்களோட கிளிப்பிங்கை அப்படியே உங்களுக்கு போடுறேன்.
Guest of Honor, Mr. Ong Ye Kung, Coordinating Minister for Social Policies and Minister for Health, Mr. Murali Pillai, Senior Minister of State, Ministry of Law and Minister of Transport, Mayor Ms. Denise Phua, Mr. Alvin Tan, Minister of State, Minister of National Development and Minister of Trade and Industry, Mr. Dinesh Basuda, Minister of State, Minister of Culture, Community and Youth, and Ministry of Manpower. His Excellency Dr. Shilpa, distinguished guests, community and grassroots leaders.
இது ஒரு தமிழ் பண்டிகையாக இருந்தாலும் அந்த நாட்டுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எத்தனை பேர் அங்கே வந்திருந்தாங்கன்னு இப்போ நாம் பார்த்தோம். கலை நிகழ்ச்சிகளோட களை கட்டின இந்த விழாவில் நல்ல மெசேஜஸும் இருந்தது.
லீஷா அமைப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட வரவேற்புரையிலையும் சரி, மெசேஜ்லேயும் சரி, அருமையான விஷயங்களை கவர் பண்ணியிருந்தாங்க.
This shared tradition reminds us that appreciation and thankfulness are values that connect communities across இந்த லிட்டில் இந்தியாவில் எல்லா சமூகத்தினரும் ஒன்றாக சேர்ந்து பொங்கலை கொண்டாடுவதுதான் இந்த விழாவின் உண்மையான அழகு.
இந்த விழாவின் கெஸ்ட் ஆஃப் ஆனர் ஆங் ஏ குங் பேசும்போது, நாம் உழைக்கிறது மூலமாக அதோட பலனை அறுவடை செய்கிறோம். அதே மாதிரி நாம் உழைக்கிறது மட்டும் இல்லை, நேச்சருடைய கவர்மெண்ட்டோடைய சப்போர்ட்டும் நமக்கு வேணும். அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று ஆதரவாக இருந்து வெற்றியை நமக்கு அறுவடை செஞ்சு தரும்னு சொன்னார்.
We got work, we find make ourselves useful, we are of service to other people, and then we can harvest. Yeah? We alone want to work hard without all the support, without sun and nature, not possible. We have sun and nature without anyone working hard, also not possible. Let's continue this. When we have sun, we have nature, we have good government, we have people that work hard as well and work together. So with that, happy Pongal, Pongalo, Pongal. Thank you.
Board over here. அருமையான இந்த தருணம். Thank you so much to Minister.
இந்த விழாவுக்கே பொங்கல் ஒளியூட்டு விழான்னு தான் பேரு. இவங்கெல்லாம் பேசினதுக்கு அப்புறம் ஒளியூட்டு விழால ஒளியூட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. அது என்ன ஒளியூட்டு நிகழ்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க இங்க விளக்கு ஏத்த லிட்டில் இந்தியா முழுவதும் அலங்கார வளைவுகளில் விளக்கு வெளிச்சங்கள் ஆரம்பமாகும். இது பல நாட்கள் அப்படியே பொங்கல் கொண்டாட்டத்தை ஒட்டி அதனுடைய நினைவா அப்படியே இருக்கும். இந்த விழால கலந்துக்க பல பேர் வந்திருக்கிறத பார்க்கும்போது இவங்கெல்லாம் வேற தேடி வந்த விழுதுகள் மாதிரி தோணுச்சு. உண்மையிலே பார்க்க போனா பல பல காரணங்களுக்காக இவங்கெல்லாம் கடல் தாண்டி இந்த ஊர்ல வந்து இருந்தாலும் நமக்கு ஒரு விதத்துல தூரத்து சொந்தங்கள் தானே.